சிவாய நமக. திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் திருக்கோயில் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்று. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரிவள்ளலின் இரண்டு மகள்களுக்கு, அதாவது அங்கவை மற்றும் சங்கவை ஆகிய இருவருக்கும் ஔவையாரும் கபிலரும் இந்த திருக்கோயிலில் வைத்துதான் திருமணம் செய்து வைத்தார்கள். திருக்கோயிலூர் மலையமான் வம்சத்தில் பிறந்த வானவன் மாதேவிக்கும் சுந்தர சோழனுக்கும் பிறந்த மகன்தான் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் பிறந்த ஊரும் இந்த திருக்கோயிலூர் தான். இந்த திருக்கோயிலில் உள்ள சிவபெருமானின் உற்சவ திருமேனி அந்தகாசர வதமூர்த்தி என்ற திருநாமத்துடன் வழிபாடு செய்யப்படுகிறது. கையில் திரிசூலத்துடன் அந்தகாசுரனை வதம் செய்து அவனுடைய உடலை திரிசூலத்தில் ஏந்தியவாறு அமைக்கப்பட்டிருக்கும் சிவபெருமானின் உற்சவ திருமேனியை இந்த திருக்கோயிலில் மட்டும்தான் நாம் தரிசனம் செய்ய முடியும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மெய்ப்பொருள் நாயனார் அவதரித்த ஊரும் இந்த திருக்கோயிலூர் தான். இங்குள்ள பைரவர் சன்னதியில் மகாபைரவர் என்ற திருநாமத்துடன் சிவபெருமானே பைரவராக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அறுபத்தி நான்கு பைரவர்களும் அறுபத்தி நான்கு பைரவிகளும் தோன்றிய திருத்தலமும் இந்த திருக்கோயில்தான். சுக்கிர பகவான் சாப விமோசனம் பெற்றதும் இங்கேதான். இங்குள்ள பெரிய கணபதி சன்னதியில் ஔவையார் விநாயகர் அகவலை இயற்றி விநாயகரை புகழ்ந்து பாடியவுடன் இந்த சன்னதியில் உள்ள விநாயகர் பெருமான் தன்னுடைய துதிக்கையா ஔவையாரை கைலாயத்துக்கு அழைத்து சென்றதும் இந்த திருக்கோயிலில் இருந்துதான். இதனால் இந்த சன்னதியில் உள்ள விநாயகர் பெருமான் பெரிய யானை கணபதி என்ற திருநாமத்துடன் வழிபாடு செய்யப்படுகிறார். இந்த திருக்கோயிலில் உள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் திருப்புகழும் பாடியுள்ளார். புது வீடுகள் மற்றும் மனைகள் வாங்கும் பொழுது ஒவ்வொருவரும் பார்க்கக்கூடிய வாஸ்து சாஸ்திரங்களின் அதிதேவதையான வாஸ்து பகவான் அவதாரம் செய்ததும் இந்த திருக்கோயிலில்தான். இந்த திருக்கோயில் ஒரு தேவார பாடல் பெற்ற சிவாலயமாகும். அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் ஆகிய மூவரும் இந்த திருக்கோயிலின் இறைவனை பற்றி தேவார பதிகம் பாடியுள்ளனர். பல பெருமைகளை கொண்ட இந்த பழமையான திருக்கோயிலை ஒவ்வொருவரும் நம் வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசனம் செய்ய வேண்டும். இந்த திருக்கோயிலை பற்றிய முழுமையான காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. சிவாய நமக.